இந்த நாளிலையும் ஆண்டவர் இந்த நாளில் அவருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் பெரிய கிருபைக்காக நன்றி சொல்றேன். கண்களை மூடி நம்ம செபிப்போம். நன்றி பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, பேசும் நல்ல பிதாவே, ஆவியான சொன்னீரே தகப்பனே, தேவன் ஆவியானவர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோப்பா, வெறுமையாக்குறையாக எங்களால் முடியும் என்று சொல்வதற்கு ஒண்ணுமே கிடையாதப்பா. எல்லாம் உடைய கிருப தகப்பனே, கிருப தகப்பனே, கிருப தகப்பனே, கிருப தாங்கப்பா, கிருப தாங்கப்பா. உடைய கர்த்தர் 100 100 எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலையும் நம்ம வாசிக்க போறது ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 103ஆம் சங்கீதத்துல மூணாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்ப வாழ வைத்து போலாகிறது என்று வசனம் கூறுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நமக்கு கொடுக்கிற வசனம், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கினார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப நம்மளுடைய அக்கிரமங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்றாரு? மன்னிக்கிறார். மன்னித்து நோய்கள் எல்லாம் என்ன செய்றாரா? நீக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்க இந்த நாளிலேயும் பல வியாதினால நீங்க இருக்கலாம், பல பிரச்சனைகளை நீங்க இருக்கலாம். ஆனா எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் நம்மளை என்ன செய்வாரா? விடுதலை பண்ணுகிற தேவனா இருக்கிறாரு. அவர் சொல்லுகிறாரு, உன் பிராணனை அழிவுக்கு மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் என்ன செய்வேன்? முடிசூட்டுவேன். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நம்மளை என்ன செய்வாரா? முடிசூட்டுவார். நம்ம எந்தெந்த காரியத்துல இருந்து ஆண்டவரை நோக்கி நீங்க கண்ணீர் வடிச்சீங்களோ, எந்த நோயிலிருந்து எந்த பலகீனத்துல இருந்து இருந்தாலும் அந்த பலகீனத்துல இருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். நோயிலிருந்து நம்மளை என்ன செய்யறாரு? விடுதலை பண்ணுகிறார். நோய்களெல்லாம் குணமாக்குகிறாராம். நம்ம அக்கிரமங்களை எல்லாம் என்ன செய்யறாராம்? மன்னிக்கிறாராம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம இன்னைக்கு என்னையும் மன்னிக்கிறதுக்கு நான் ஒரு தவறு செய்யலன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏங்கடா எல்லாரும் ஒவ்வொரு நாளும் கடந்து போகும்போது என்னென்ன காரியத்தை செய்கிறோம் நமக்கு தெரியாது, ஆண்டவருக்கு தான் தெரியும். நம்ம என்ன காரியத்தெல்லாம் செய்யறோம். நம்ம இதை பொறுத்தவரை அடுத்தவங்களை பத்தி குறை பேசுறதே முதல் பெரிய தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவருடைய சாயல தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் படைச்சது அவருடைய சாயலா படைச்சிருக்கிறதுனால நம்ம என்ன செய்ய முடியாது? அடுத்தவங்களை நம்ம குறை பேசக்கூடாது, இருந்தா புறம் கூறக்கூடாதுன்னு தான் பைபிள்ல போட்டிருக்குது. அப்படி சாயலாய் படைத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? குறை சொல்லக்கூடாது. எல்லாம் பாவம் தான். வாயின் வார்த்தையில் பாவம் இல்லாமல் போகாதுன்னு வேதம் கூறுகிறது.
வாயின் வார்த்தையினால பாவம் இருக்குது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம வந்து அடுத்தவங்களை பத்தி ஏதாவது சாபம் போட்டிருந்தாலும் கூட பாவம், நம்ம திட்டிருந்தாலும் கூட அது நினைச்சு பெரிய பாவம் தான். அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் நினைச்சுவேன் குணமாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம நெடுநாள் வியாதியா இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட போராட்டங்களா இருந்தாலும் சரிதான், எல்லாத்திலிருந்தும் கர்த்தர் நினைச்சுவாரு, அவர் குணமாக்குகிற தேவனா இருக்கிறார். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களாலும் நினைச்சாரா முடி சூட்டுகிறாரா. இரக்கங்களினாலும் கிருபையினாலும் நம்மளை நினைச்சாரா முடி சூட்டுகிறாரா. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவர் நம்ம மேல இரக்கமுள்ள தேவனா இருக்கிறாரு. இந்த இரக்கங்கள் நிமித்தம் நமக்கு என்ன செய்யறாரு? முடி சூட்டுகிறாரு. அவர் முடி சூட்டி நம்மளுக்கு ஒரு கிரீடம் வைக்கிறாரு ஆண்டவர். அதான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க எந்த காரியத்தையும் குறிச்சு என்ன செய்ய வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். வேதம் கூறுகிறது 5ஆம் வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல ஆகிறது அப்படின்னு சொல்லி வேதம் கூறுகிறது. கழுகுக்கு சமமாய் நம்ம வயது வாழ வயது போல மாறுகிறதா. அப்போ ஆண்டவர் பாத்தீங்கன்னா நம்ம நோயினால நம்ம அழகை இழந்திருக்கலாம், நோயினால சரீரத்தை இழந்திருக்கலாம், நோயினால நம்ம பலவீனத்தை இழந்திருக்கலாம், பலனை இழந்திருக்கலாம். ஆனா எல்லாம் பலனை இழந்து நம்ம என்ன அவ்வளவுதான், என் பலனே கிடையாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இந்த ஆண்டவர் சொல்ற நன்மையினால் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்ப வாழ வயதை போல நினைச்சாரு. திரும்ப உன் பலனெல்லாம் நினைச்சாரு தாராரு. நமக்கு பலன் அவர் தாராரு. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம அந்த புது பலன் வரும்போது புது பலன் அடைந்து நம்ம என்ன செய்வோம்? கழுகுகளை போல செட்டைகளை அடித்து நம்ம என்ன செய்வோம்? எழும்புவோம். அதான் போட்டிருக்கு சங்கீதத்துல சங்கீதம் தான் நினைக்கிறேன். சங்கீதத்துல போட்டிருக்கோம், நீ ஓடினால் இளைப்படைந்து போக மாட்டாய் அப்படின்னு ஆண்டு சொல்லியிருப்பாரு. 39ஆம் சங்கீதம் நினைக்கிறேன். அதுல எழுந்து போட்டிருந்தா பார்த்து சொல்றேன். 39 ஏசாயா ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல 31ஆம் வசனம் போட்டிருக்கோம். கர்த்தருக்கு காத்திருந்து புதுபலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினால் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள் என்று வேதம். அவ புது பலன் நமக்கு வரும்போது ஓடினாலும் என்ன செய்வோம்? சோர்ந்து போகவே மாட்டோம். புதிய பலன் நம்மளை என்ன செய்யும்? தாங்கும் அப்படின்னு வேதம் கூறுகிறது.
இந்த கர்த்தருடைய பிள்ளைகள் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் என்ன செய்வாரா? அவர் பலன் கொடுக்கிறாராம். கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் நம்ம ஆண்டவர். அதான் தேவன் இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கு. அதான் ஆண்டவர் நம்மளுக்கு புது பலன் தருகிற தேவன். அந்த புது பலன் நம்ம என்ன செய்யணும்? பெற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளை என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? ஓடணும். புது பலன் ஆண்டவர் நமக்கு என்ன செய்யறார்? தாராரு. நம்மளுடைய அக்கிரமத்தெல்லாம் என்ன செய்யறாரு? மன்னிக்கிறாரு. நம்மளுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கிறாரு. நோய்களெல்லாம் குணமாக்குறாரு. அவர் திரும்ப நம் நன்மையினால் முடிசூட்டுகிறாரு. நம் வயது வாழ வயதை போல திரும்ப என்ன செய்றார்? தருகிறாரு. ஆனா தேவ பிள்ளைகளாகி நமக்கு என்ன செய்றாரு அவரு? அவர் என்ன சொல்றாரு? இரக்கங்களினாலும் கிருபையினாலும் என்ன செய்றாரு? முடிசூட்டுகிறாரு அப்படின்னு வேதம் இருக்கு. இரக்கங்கள் அவரு நம்ம மேல அவர் வைத்திருக்க இரக்கம் பெரியது. அந்த இரக்கத்தினாலே என்ன செய்றாரு? நம்மளை முடிசூட்டுகிற தேவனா இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாய் நீங்க எந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போகாதீங்க. தேவன் பெரிய காரியங்களை நமக்காக என்ன செய்வார்? செய்வாரு. அதனால் வேதம் கூறுகிறது, வேதத்தை நம்ம பார்க்கணும்னா, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் அப்படின்னு 13ஆம் வசனம் போட்டிருக்கு. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல அவருக்கு பயந்தவர்களுக்கு மேல என்ன செய்றாரா? இறங்குகிறார். ஆனா கர்த்தருக்கு பயந்து இருக்கணும். பயந்து இருக்கும் போது நமக்கு என்னைக்குனாலும் ஒரு இரக்கங்கள் என்னச்சு நமக்கு தருவார் ஆண்டவர். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் படைச்ச தேவன். இந்த உலகம் முழுதும் அவரே எல்லாத்தையும் உண்டாக்கினது அவர்தான். எல்லா மரங்கள் கொடிகள் எல்லாத்தையும் அவர்தான். அவர் எல்லாம் அவர் இல்லாம வேற யாரும் அதை படைக்கல. எல்லாத்தையும் படைச்சது அவர்தான். அதனால என்ன சொல்ற, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் இறங்குறார். அதனால ஆண்டவருக்கு நம்ம என்ன சொல்றோம், எல்லாருமே பயந்துதான் இருக்கணும். ஆண்டவர் வந்து நம்ம ஏதாவது சொல்லி அவரை நம்ம வந்து அவரை வந்து என்ன செய்யணும், அவரை கனம், நான் பிதாவானால் என் கனம் எங்கே அப்படின்னு ஆண்டவர் கேட்டிருக்கிறாரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க அவர் பிதா, நம் தேவனாய் கர்த்தர், நம்ம தகப்பன் அப்படிங்கும்போது அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன செய்யணும், நம்ம கொடுக்கணும். நம்ம ஆண்டவரை வந்து இன்னைக்கு யாரும் அற்பமா பேசிடாதீங்க. தேவனாய் கர்த்தர் கிருபையா நம்மளை ரட்சித்திருக்கிறாரு. இன்னைக்கு எவ்வளவோ மக்கள் இருக்கிறாங்க உலகத்துல, எத்தனையோ மக்கள் ஆண்டவர் அறியாம இருந்து அவங்க நரகத்துக்குள்ள போய் தள்ளப்பட்டுட்டு இருக்கிறாங்க, பாதாளத்துல விழுந்துட்டு இருக்காங்க. பிசாசு ஒரு பக்கமா ஜனங்களை பூரா வாரிக்கொண்டு போய்கிட்டு இருக்கான். அதனால அதுங்களுக்கு மத்தியில நம்ம தேவனாய் கர்த்தர் நம்மளை கிருபையா ரட்சித்திருக்கிறாரு. அதுக்கு அப்படிப்பட்ட தேவனுக்கு அவர் பாதத்தை நீங்க என்ன செய்யணும், எப்போ முத்தம் கொடுக்கணும். அவருடைய பாதத்தை முத்தம் கொடுத்து மரியாதை அப்பதான் அவங்க ஏசப்ப பாதத்துல பரிமள தைலத்தை வச்சு கழுவி ஒரு பாதத்தை அவர் நினைச்சு கண்ணீரால நனைச்சு அப்புறம் முடியினால தொடச்சி பாதத்தை முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க மரியாள். ஆனா நம்ம வந்து என்ன செய்ய மாட்டேங்கிறோம், நம்ம இந்த முந்து நிக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம தான் தாழ்த்தணும். ஏசப்பாக்கு முன்னால தாழ்த்தும் போது அவர் வேதம் கூறுகிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் அப்படின்னு வேதம் கூறுகிறது. தாழ்மை உள்ளவனுக்கு அவர் கிருபை அளிப்பேன்னு என்று சொல்லியிருக்கிறாரு. கிருபை தான் முக்கியம் நமக்கு. கிருபை, அவர் கிருபை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அவர் கிருபையை நம்ம பெற்றுக்கணும். ஒவ்வொரு நாளும் காலை தோறும் இப்படி புதிய கிருபை தாரும் அப்படின்னு பெற்றுக்கணும். கிருபை நம்ம இழந்துடக்கூடாது. கர்த்தரே கிருபை இருக்கும்போது கிருபை தான் நமக்கு பாதுகாப்பு. ஆண்டவர் உங்க கிருபை எனக்கு வேணும் ஏசப்பா, உங்க கிருபையினால என்னை முடி சூட்டுங்க ஏசப்பான்னு சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட வந்து நீங்க அவர் சமூகத்தை எப்போதும் உங்களை தாழ்த்துங்க. எப்போதும் ஏசப்பா நான் உங்க பிள்ளைப்பா, வந்திருக்கப்பா, என்னை என்ன குறை இருந்தாலும் மன்னிச்சிருங்க ஏசப்பா அப்படின்னு தெய்வ சமூகத்தில் நிற்கும் போது ஆண்டவர் நம்மளோட பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு நம்மளை அவர் ஏற்றுக்கொள்வாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம வேதம் கூறுகிறது, அவர் ஒருவரையும் புறம்பே தள்ள மாட்டாரு. அவர் எல்லாத்தையும் கூட்டி அணைக்கிற கர்த்தர், அவர் கரம் பிடித்து நடத்துகிற தேவன், கண்மலை மேல் நிறுத்துகிற தேவன் தான். அவர் கால்கள் நம்மளுடைய கால்களை உயரமான ஸ்தலத்துல நடக்க பண்ணுன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. தேவ பிள்ளைகளாகி நீங்க அவருக்கு பயந்து நீங்க நடங்க. உயரமான ஸ்தலத்துல கர்த்தர் நடத்துவார் நம்மள. அதனால தேவ பிள்ளைகளை அவருக்கு பயந்து தகப்பன் நினைச்சாரா, தம தகப்பன் சுமக்கிறது போல நினைச்சாரா, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தருக்கு பயப்படுற தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் இறங்குகிறார் வேதம் கூறுகிறது. சங்கீதம் 103ஆம் சங்கீதத்துல 13ஆம் வசனம் பாருங்க. நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். நம்ம மண்ணுதான், மண்ணென்று அவர் நினைவு கூறுகிறார் ஒவ்வொரு காரியத்திலையும். காலையில புல்லு முளைக்குது, சாயங்காலம் காஞ்சி போயிருது. அந்த புல்லுக்கு சமம் தான் மனிதன் சொல்லி போட்டிருக்கிறாரு. மனிதன் அப்படிதான், நல்லா சாப்பிடும், நல்ல புஷ்டியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா சில ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன நோய் ஏதாவது வந்துச்சுன்னா அப்படியே தளர்ந்து முடிஞ்சுதுன்னு சொல்லிடுவான். அதே மாதிரி புல்லுக்கு சமமா தான் நம்மளை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஆனால் அதுக்கு மத்தியில அவர் பிள்ளையா நம்மளை வைத்து அவர் கிருபையினால் முடி சூட்டுகிறாரு, வயதை பால வயதை போல் திரும்ப தருகிறாரு. அதனால தேவ பிள்ளைகளை நீங்க கர்த்தருக்கு என்ன செய்யணும், பயந்து நடக்கணும். இந்த உலகத்துல வந்து இருக்கிறோம், பிறந்திருக்கிறோம், எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க கூடாது. இப்படிதான் நடக்கணும். கர்த்தர் பயந்து அவர் என்ன சொல்றாரோ அதன்படிதான் நம்ம நடக்கணுமே தவிர நம்ம மன விரும்பினபடி என்ன செய்யக்கூடாது, கர்த்தருடைய பிள்ளைகள் நடக்கக்கூடாது. அதனால தெய்வ பிள்ளைகளாகி நம்மளை இந்த உலகம் ஒரு பக்கம் பார்த்து கொண்டு இருக்குது. அதனால நீங்க என்ன செய்யணும்னா ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் போது அந்த உலகத்தின் மக்கள் பாதாளத்துல போறதுல இருந்து அவங்க தப்புவிக்கப்படுவாங்க. அப்ப இவங்க வந்து ஏசப்பா பிள்ளைங்கன்னு சொல்லி ஆண்டவரை தேடுவாங்க. அந்த பாதாளத்துல இருந்து அவங்க தப்புவிக்கப்படுவாங்க. நரகத்துல போய் விழுந்து விடாதபடி, அக்கினியில விழுந்து விடாதபடி, அந்த பாதாளத்துக்குள்ள போய் விழுந்து விடாதபடி கர்த்தர் அவங்களை திருப்ப முடியும். நம்ம ஏனோதானு இருந்தோம்னா அப்ப அந்த மக்கள் ஆண்டவருக்குள்ள வர முடியாது. அப்ப நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள ஆண்டவருடைய பிள்ளைகள், அவர் இரக்கத்தை பெற்ற பிள்ளைகள் பரலோக ராஜ்யத்துக்கு போவோம். அவங்க இரக்கத்தை யாரு பெறுவாங்கன்னா, அவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் இரக்கத்தை பெறுவாங்க. அப்ப அவருக்கு பயந்து நடக்கும் போது நம்ம அவருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்கிறோம். அப்ப அவர் இரக்கத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளை தேவன் பரலோக ராஜ்யத்துக்கு நிச்சய முத்திரை போடுறாரு. அப்ப நம்மள வந்து உலகம் பாக்குது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம நடக்கிற வழியை ஆண்டவர் பயப்படுற பயத்தோடு நடக்கிறோம். இந்த உலகம் ஆயிரம் பேசும், அதை நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இருதயம் கர்த்தருக்கு நேராக இருக்காதான் முக்கியம். அவர் அதை பார்ப்பாரு. அவர் மனிதன் பார்க்கிற விதமா நான் பார்க்க மாட்டேன். மனிதன் முகத்தை பார்ப்பான், நான் இருதயத்தை பார்ப்பேன் பாரு ஆண்டவர். அதான் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவருக்கு பயந்து நடங்க. உங்க ஆண்டவருடைய கிருபை பெற்றுக்கொள்ளுங்க. உங்கள் நிமித்தம் அநேக மக்கள் ஆண்டவருக்குள்ள வரணும், ஆண்டவருக்குள்ள வரணும். ஏதோ நம்ம வந்து பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போகணும், அதுக்குதான் முக்கியம். ஆண்டவர் அறியாம ஆண்டவர் பின்னால வராதவங்க அக்கினியில தள்ளப்படுவாங்கன்னு போட்டிருக்கு, எரி நரகத்துல விழுவாங்கன்னு போட்டிருக்கு, பாதாளத்துல தள்ளப்படுவாங்கன்னு போட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்து அந்த மக்களை காப்பாற்ற வேண்டுமானால் நீங்க ஆண்டவருக்கு பயந்து என்ன செய்யணும்? நடக்கணும். அப்பதான் அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஆண்டவர் பயப்படுற பயம் அவங்களுக்கும் வரும். அப்ப இப்ப இவங்க ஆண்டவர் பின் ஏசப்பா பின்தொடர்ந்து போறாங்க, நல்லா இருக்கிறாங்க, சமாதானமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பின்பற்ற வருவாங்க. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, அந்த இரக்கத்தையும் அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவங்க பெற்றுக் கொள்வாங்க. அதனால ஏனத்தானுங்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை கர்த்தருடைய வாழவே வேண்டாம். கர்த்தருக்கு பிரியமான பாதையில என்ன செய்யணும், நம்ம நடக்கணும். அதான் பெரிய முக்கியம், பார்த்துக்கோங்க. அன்பு பாருங்க, 15ஆம் வசனத்துல போட்டிருக்குது, மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல போகிறான், காற்று அதன் மேல் வீசியவுடனே அது இல்லாமல் போயிற்று, அது இருந்த இடமும் அதை அறியாது அப்படின்னு சொல்லி புல்லை பத்தி போட்டிருக்கு. புல்லுதான் மனுஷன் வந்து புல்லுக்கு தான் சமமா போட்டிருக்குது. ஆனாலும் கர்த்தருடைய 17ஆம் வசனத்தை போட்டிருக்கு, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்று அனாதியா என்றென்றைக்கு இருக்கணும் போட்டிருக்கு. அப்ப அவர் கர்த்தருடைய கிருபையும் அவருக்கு பயந்தவங்க மேல என்ன செய்யுது இருக்குது. அப்ப அந்த கிருபையை கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொண்டோம்னா கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகள் மேல அவருடைய கிருபை இருக்குன்னு எதுவும் கூறுகிறது. அந்த கிருபை நம்ம இழந்து போயிடக்கூடாது. அதனால தேவ பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவருக்கு எப்பவும் பயந்து நடங்க. ஆண்டவருக்கு பயந்து நீங்க நடக்கும்போது ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார்? கரம் முடிச்சு நம்மளை நடத்துகிற தேவனா இருக்கிறார். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் நம்ம என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். அதனால கிறிஸ்தவ வாழ்க்கை ஏனோ தானோன்னு இருந்துடாதீங்க. கர்த்தருடைய கிருபை நம்ம மேல இருக்குது. கிருபை நம்ம இழந்து விடாதபடி நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து மாம்சம் விரும்பினபடி நம்ம விரும்பி நம்ம மாம்சம் விரும்பினபடி போய்கிட்டே இருந்தோம்னா பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகவே முடியாது. அதுக்கு கனவுல கூட காண முடியாது. ஆனா ஆண்டவருடைய கிருபை நம்மளுக்கு இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு என்ன செய்யும், இந்த உலகத்துல உயிரோட இருப்போம். அவர் கிருபை எடுத்துட்டாருன்னா ஒண்ணுமே இல்லை, அவங்க வந்து ஒரு அனாதை மாதிரி ரோட்ல விடப்பட்டுருவாங்க. அதனால கர்த்தருடைய கிருபையை நம்ம பெற்றுக்கொண்டவங்க ஜாக்கிரதையோடு அவருடைய கிருபைக்குள்ளாக நம்ம இருந்து, இரக்கத்துக்குள்ளாக இருந்து தகப்பன் சுமக்கிறது போல நம்ம சுமக்கிற தேவன் அந்த வசனம் போட்டிருக்குது. கர்த்தருடைய கிருபையும் 17ஆம் வசனம், அவருடைய பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கு என்ன செய்தான் இருக்குதான். கர்த்தர் பயந்தவங்க மேல அவருடைய கிருபை இருக்குது.
அது மாத்திரம் இல்ல, அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கு இருக்குதாம். நம்ம மேல இருக்கு, நம்ம பிள்ளைகள் மேலே இருக்குது அவருடைய கிருபை, நீதி. அதனால பிள்ளைங்க அந்த நீதியின் பாதையில தான் நடப்பாங்க. அதனால நம்ம ஏனோதானோ நடந்தோம்னா பிள்ளைங்களும் இடறிடுவாங்க. அதனால பிள்ளைங்க நம்ம வந்து ஜாக்கிரதையா நடக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து எப்படி நடக்கணும் இல்ல, தேவ பிள்ளைகளாகி நம்மளை அவர் நடத்துகிறாரு. அப்புறம் அவருக்கு அடங்கி என்ன செய்யணும்? இருக்கணும். அவர் அடங்கி இருக்கும்போது தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம என்ன செய்ய முடியும்? போக முடியும். நம்மளை பின்தொடர்ந்து வருகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் என்ன செய்யணும்? நிறைந்திருக்கணும். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க இழந்துடாதீங்க. கர்த்தருக்கு பயந்து நடங்க. உங்களும் நீங்களும் உங்கள் சந்ததிகளும் பின்வரும் சந்ததிகளும் கர்த்தருடைய சந்ததியா இருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு நீங்க காத்திருக்கணும். நீங்களும் நானும் கர்த்தருடைய கிருபைக்கு தான் காத்திருக்கணும். அவருக்கு பயந்து தான் நடக்கணும். பயந்து அவருக்கு முன்னால் நம்மளை தாழ்மையோடு இருக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் வந்து ஏசப்பா வந்து சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் வேதம் கூறுகிறது. அப்ப நம்மளும் ஆண்டவருக்கு முன்னால தாழ்மையோடு காணப்படணும். தாழ்மையோடு இருந்தாதான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, வசனத்தை கொண்டு நீர் பேசியிருக்கிறீர், உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, 103ஆம் சங்கீதத்தை ஆண்டவரே எடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு பேச வைத்திருக்கிறீர். உமக்கு கோடி நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த வசனத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வசனம் ஆசீர்வாதமா இருக்கட்டும்யா. உம் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. உமக்கு பயந்து உம்முடைய கிருபைக்கு பிள்ளைகள் காத்திருக்கட்டும் தகப்பனே. கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருக்கட்டும் தகப்பனே. கர்த்தருக்கு பரிசுத்தமான கர்த்தருக்கு எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. ஒருவரும் ஏனோதானோ இருந்து விடாதபடி கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய கிருபைக்குள்ளாக பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபைக்கு காத்திருக்கட்டும் ஐயா. கிருபையை தகப்பனே போக்கடிக்காதபடி கர்த்தாவே பாதுகாத்துக்கொள்ளுங்க ஐயா. அந்த யோனா கூட தகப்பனே சொன்னார் ஐயா, நான் மாயையை நம்பி ஆண்டவரே நான் கிருபையை போக்கடித்தேன் என்று சொன்னது போல ஆண்டவரே ஸ்தோத்திர தகப்பனே, எந்த பிள்ளைகளும் உம்முடைய கிருபையை ஆண்டவரே போக்கடித்து விடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க ரத்தத்துக்குள்ள மறைச்சு கொள்ளுங்க. கர்த்தர் எங்களை எல்லாத்தையும் உங்களுடைய பரிசுத்த கரத்துல ஒப்பு கொடுக்குறோம் ஐயா. எங்களை கரம் பிடிச்சு நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.